ஸோ மற்ற
அப்போ 30% வாங்கினா எலெக்ஷனே வைக்க வேணாமே. எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட பேசி டேரெக்டாக ஒரு 30% வாங்குவார், இவரே சிஎம் ஆக்கிறீங்கன்னு சொல்லிட வேண்டியதானே. அது எது கூட்டணி எலெக்ஷன் கமிஷன் ஒன்று? நீங்களாம் 30% இருந்தீங்கன்னா எவன் சொன்னா இதெல்லாம்? நியூஸ் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை சார், இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுக தேர்தல் சமயத்தில் ஒருவேளை அவங்ககிட்ட வந்து அந்த தொகுதி பங்கீடுகள் வந்து மீன் அவங்களுக்கு ஒத்து போல, இல்லை திமுக கூட்டணியிலேருந்து வெளியேற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் வந்து தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்கும்.
யார் போய் வெளியேறா? யார் வெளியேறா?
இப்போ
திமுக கூட்டணியில் யாருமே இல்லையே, இங்கே வெளியேறுற மாதிரியே இல்லையே.
சார், தேர்தல் சமயத்தில் இடதுசாரிகள் இருக்காங்க, விசிகே இருக்கு, அடுத்த தொகுதிகள் கேட்கலாம்.
இடதுசாரிகள் ஏன் ஏற்கனவே அடி வாங்கினேன்? நீ இடதுசாரிகள் பிடிக்காத உங்களுக்கு? அவங்க இன்னும் நாசமாக போகணும்னு நினைக்கிறீங்களா? வாங்குறது 5000 தொகுதிக்கு 1000 ஓட்டு கூட இல்லாத நிலமையில இருக்குது. அதை இன்னும் தெருவில் இழுத்து விட்டு காலி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இடதுசாரிகளை?
மதிமுக வந்து ஒரு பக்கம் வந்து வருத்தத்தில் இருக்காங்க.
மதிமுக அது பிஜேபியோட போகிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு, அது வேறு விஷயம். ஏன்னா வந்து இப்போ ஒரு மு.க. ஸ்டாலினே பார்த்துருப்பாரு, 100-200 ஓட்டுக்காக இவங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? தொகுதிக்கு 200 ஓட்டு கிடைக்கும், அது சுயேட்சை 1500 ஓட்டு வாங்குவான். ஆனால் அந்த லெவலில் வச்சுருக்காங்க. அவங்க போனால்